இவர்கள் தெய்வத்துக்கும் பயப்பட மாட்டார்கள், நீதிமன்றத்துக்கும் பயப்பட மாட்டார்கள். ஆகவே நாம் என்ன சொல்கிறோம், நாம் தான் இந்த திருச்சபையின் உரிமையாளர்கள். யார் யாரெல்லாம் நீங்கள் சிஎஸ்ஐடிஎல் டிடிடிஎல் நீங்கள் சங்க காணிக்கை கட்டுறீங்களோ நீங்கள் வந்து பெனிஃபிஷரி என்று சொல்லப்படுகிறது. அது ஏற்கனவே பலமுறை சொல்லியிருக்கிறேன். அதாவது நான் profitable company, கம்பே profitable company, profitable company என்று ரிலையன்ஸ்னு வைத்துக்கொள்ளுங்க. அதில் ஷேரில் நீங்கள் ஒரு ஷேர் வாங்கினாலும் நீங்கள் பங்குதாரர். அதே போல் இந்த இதில் நீங்கள் காணிக்கை நீங்கள் தவறாமல் கட்டும்போது நீங்கள் வந்து உரிமைதாரராகிறீங்க, அதாவது பெனிஃபிஷரி ஆகுறீங்க. ஆகவே நீங்கள் ஃபுல் அண்ட் ஃபுல் இப்போ எப்படி இந்த இவர் ஞான ரூபன் வழக்கு தொடுத்தாரோ இதே போல் நாம் எல்லாரும் ஒன்று சேர்வோம். ஆன்மீக அணி என்று ஒரு அணியை உருவாக்கி இருக்கிறோம், ஸ்பிரிச்சுவல் விங். இதில் நாம் எல்லாரும் ஒன்று சேர்ந்து இவருடைய மோட்டோவே என்னன்னா ஊழலற்ற நிர்வாகம் செய்ய வேண்டும். ஒரு சென்ட் இடம் கூட நாம் விற்கப்படக்கூடாது, நம்முடைய திருச்சபை இடம் விற்கப்படக்கூடாது. அப்படி விற்கப்பட்ட இடங்களை ரெக்கவரி பண்ண வேண்டும். முடியாத பட்சத்தில் இனிமேல் உள்ள இடங்கள் விற்கப்படாத இருக்க வேண்டும். அதே போல் போஸ்டிங், ப்ரமோஷன், டிரான்ஸ்ஃபர், லஞ்சம் வாங்கக்கூடாது. இவைகளை கொண்டு வருவதற்காக நாம் எல்லாரும் ஒரு ஒன்றிணைய இது சரியான தருணம். இருபத்தி ஓராம் தேதி மாடரேட்டர் தேர்தல் முடிந்த பிறகு நாம் எல்லாரும் ஒன்றிணைவோம். ஏனென்றால் இந்த அரக்கர்களை மேற்கொள்வதற்கு இருபத்தைந்து திருமணத்திலும் ஏழு ஏழு பேருக்கு பொறுப்பு கொடுக்க போகிறோம். இந்த ஏழு பேரை சேர்ந்து நீங்க என்ன செய்யணும், அந்த உங்க டைசிஸ்ல இப்போ கேசிடி டைசிஸ் எடுத்துக்கிட்டீங்கன்னா எத்தனை பாஸ்டேட் இருக்குதோ குரு இருக்கோ அந்த ஒவ்வொரு பகுதியிலும் ஏழு பேருக்கு பொறுப்பு கொடுக்க வேண்டும். இப்படி ஒரு திருச்சபையில ஒரு ஏழு மாணிக்க கற்களை தேர்ந்தெடுப்போம். ஒரு திருமணத்திற்கு ஏழு மாணிக்க கற்கள். எல்லாரும் ஒன்றிணையும் பொழுது இந்த அரக்க பிசாசுகளை அடித்து துரத்த முடியும், நிச்சயமாக முடியும். இது அவர்களுடைய அப்பன் வீட்டு சொத்து கிடையாது. இது நம்முடைய முற்பிதாக்கள் அவர்கள் பழைய பழைய இப்ப எவ்வளோ தியாகம் செய்து வெளிநாட்டிலிருந்து வெள்ளையர்கள்லாம் வந்து இந்த தமிழ்நாட்டில் இந்தியாவில் வந்து காலூன்றி அவர்கள் நமக்கென்று ஒரு திருச்சபையை ஏற்படுத்தி சொத்துக்களை உருவாக்கி தந்துவிட்டு போயிருக்கிறார்கள். அதை கொள்ளையடித்து சாப்பிடுறவர்கள் அவர்கள் சந்ததிகள் விளங்காமல் போய்விடும், பாழாய் போய்விடும், கட்டமண்ணாய் போய்விடும். அவர்கள் ஒரு காலமும் இந்த பூமியில் நிலைத்திருக்க மாட்டார்கள். பார்ப்பதற்கு செழிப்பாய் தெரியும். நான் எங்களுடைய திருநெல்வேலி திருமணத்தில் ஒவ்வொரு பேரருடைய வாழ்க்கையில் நடந்த சம்பவங்களை கோடிட்டு காட்ட முடியும். அங்கு உள்ள எல்லாருக்கும் தெரியும். உப்பு தின்னவன் தண்ணி குடிச்சு தான் ஆக வேண்டியது. எவனாய் இருக்கட்டும், யாராய் இருக்கட்டும், கோயில் தொட்ட கோயில் சொத்தை சாப்பிட்டவன் உருப்பட்ட சரித்திரம் கிடையாது, விளங்கவே மாட்டான். அவன் சந்ததி இந்த பூமியிலே சபிக்கப்பட்டிருக்கும். தலைமுறை தலைமுறையாக ஏழு தலைமுறைக்கு சபிக்கப்பட்டிருக்கும். இது நிச்சயம், இது தேவனுடைய வார்த்தை. ஆகவே நாம் அதை பார்த்தும் பார்க்காத போல இருக்கக்கூடாது. நாம் காவலாளியாய் கண்காணியாய் இருப்பதற்கு தேவன் உங்களை அழைக்கிறார். இப்படிப்பட்ட ஒரு துணிகரமான பாவ செயலை, அதாவது ஒரு ஒரு தேவாலயத்தில் எப்படி ஒரு பாரு ஒரு பப்பு வைக்கலாம், இது யாராவது ஒரு ஆறு அறிவுள்ளவன் செய்வானா? அப்ப எவ்வளவு தூரம் இவங்க கடவுளுக்கு விரோதியா இருக்கிறாங்க. அதாவது அநேகர் மறைமுகமாக பாவம் செய்வார்கள், ஆனால் இவர்கள் துணிகரமாக இருதயம் கல் கல் மனதோட.